இந்த நீளம், இந்த வில்லி நீளம் கண்டுபிடிக்க ஆஹ் இது வந்து ஒரு கால் வட்டமா இருக்கிறனால நீங்க கால் தர டூ ஃபைவ் ஆர் போடலாம். சரியா? தொண்ணூறின் கீழ் முந்நூற்றி அறுபது தர டூ ஃபைவ் ஆர் ஆர் call two five R ரெண்டுமே ஒன்று தான். ஸோ கால் டூ ஃபைவ் வந்து இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. அதுக்கு அடுத்து ஆர்ஐ, ஆர் வந்து எவ்வளோ வருது? இந்த படத்துல நமக்குரிய ஆர்ஐ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று வரும். சுருக்குவோம், இதையும் இதையும் சுருக்கலாம், இரண்டு ஒன்று. அடுத்து இதையும் இதையும் சுருக்கலாம், ஒன்று பதினொன்று ஒன்று. இதையும் இதையும் சுருக்குனீங்கன்னா ஒன்று மூன்று. ஆகவே ஜிஎஃப்இனுடைய நீளம் முப்பத்தி மூன்று மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். சமன் முப்பத்தி மூன்று மீட்டர். அந்த மாதிரி இஎஃப்இனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா ஒன்றின் கீழ் நான்கு தர டூ ஃபைவ் ஆர் டூ. ஏன் இந்த ஒன்றின் கீழ் நான்கு போட்டேன் அப்படின்றது விளங்கணும். அது வந்து தொண்ணூறு முந்நூற்றி அறுபதால சுருக்குனீங்கன்னா ஒன்றின் கீழ் நான்கு தான் வரும். கால் வட்டம்னா காலால பெருக்குங்க, அரை வட்டம்னா அரையால டூ ஃபைவ் ஆற பெருக்குங்க. வில்லி நீளம் கண்டுபிடிக்க அவ்வளவுதான் இங்க நம்ம செய்ய வேண்டியது. டூ ஃபைவ் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு தர இதனுடைய ஆரை வந்து ஏழாக இருக்கிறது. இதனை சுருக்கும் போது இதுவும் இதுவும் சுருக்கப்படும், ரெண்டு ஒன்று, இதுவும் இதுவும் சுருக்கப்படும், பதினொன்று ஒன்று, ஏழும் ஏழும் சுருக்கிடலாம் ஒரு முறை ஒரு முறை. இறுதியாக பதினொரு மீட்டர் அப்படின்னு வரும். பதினொரு மீட்டர். சரி, இதற்கு அடுத்தபடியா இதுல வந்து நமக்கு கேட்கப்படக்கூடிய கேள்வி சுற்றளவு. சரியா? இந்த வடிவத்தினுடைய சுற்றளவு, அதாவது இந்த மாதிரி ஒரு ஹால் இருக்கு, ஏபிசிடி வடிவ ஹால், அதுல இந்த அளவு கர்டன் போட்டாங்கன்னா எஞ்சிய பகுதியின் சுற்றளவு கேட்கிறாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்படிதான் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். பாருங்க, இதுதானே சுற்றளவுக்கு வரப்போகுது. இந்த மொத்த வடிவத்துல இந்த ஆர் மாதிரி இருக்குதானே, அந்த வடிவத்தை இல்லாமாக்கிட்டு யோசிங்க. இதனுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அதற்கு என்ன செய்யணும்னா, இது மொத்தம் முப்பத்தி ஐந்துன்னு தெரியும். முப்பத்தி ஐந்துல உம் இது இருபத்தி ஒன்று போயிட்டா இது மிகுதி பதினான்குன்னு கண்டுபிடித்தோம். இதுவும் மொத்தம் முப்பத்தி ஐந்து. அதுல இந்த பகுதி வந்து ஏழு, ஏழு போயிடுச்சுன்னா இது வந்து இருபத்தி எட்டு மீட்டராக இருக்கும். கவனமா பாருங்க, இது மொத்தம் முப்பத்தி ஐந்தா, அதுல இந்த ஏழு மீட்டரை நம்ம கழித்துட்டோம் அப்படின்னா மிகுதி இருபத்தி எட்டு மீட்டராக இருக்கும். அதற்கு அடுத்து உம் இ எஃப்இனுடைய நீளம் பதினோரு மீட்டர்னு கண்டுபிடித்திருந்தோம். எஃப் ஜினுடைய நீளம் முப்பத்தி மூன்று மீட்டர்னு கண்டுபிடித்திருந்தோம். அடுத்து இந்த மொத்த நீளம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இருபத்தி ஒன்றும் ஏழும் கூட்டணும். பாருங்க, இந்த மொத்தம் தானே இந்த மொத்தம் இருபத்தி ஒன்றும் ஏழும் கூட்டணும்னா இருபத்தி எட்டு அப்படின்னு வரும். இப்போ இது எல்லாமே கூட்டும் போது நமக்குரிய சுற்றளவு கிடைக்கும். சுற்றளவுக்கு என்னென்னத்தை கூட்டணும் பாருங்க, இன்னொரு முறை சொல்றேன். இவரு இது சரியா, மொத்தம் ஒரு அறையில இந்த அளவு கர்டன் போட்டு மறைத்துட்டாங்க அப்படின்னா மிகுதி சுற்றளவு தான் நமக்குரிய கேள்வி. ஆகவே அதற்காக இந்த நீளங்கள் எல்லாம் கூட்டுனீங்கன்னா சரி.